முதலமைச்சரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இருந்துமே மக்களை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான பொறுப்புக்கு பாஜக இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் முதல்ல தன்னுடைய தொகுதியையும் தன்னுடைய ஊரையும் ஒரு எடுத்துக்காட்டான ஊராக வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவர்களுக்கு என்னன்னா, எந்த பதில் சொன்னாலும் ஸ்டாலின் அவர்களுக்கு புரிய போறது கிடையாது, உதயநிதிக்கும் புரிய போகிறது கிடையாது. ஏன்னா அங்கேயும் அதே தான், அங்கேயும் காலி டப்பா தான். 4 வருஷமா நீங்க கண்டுக்காம விட்ட பிரச்சனைகள் உங்களோட ஸ்டாலின்ல வந்து நிக்குது. ஐயா இது எனக்கு தீர்த்து வைங்க. இறுதி நேரத்துல நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த விதமான மனநிலை? 1000 ரூபாய் கொடுத்தோம்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்ப மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா? திமுகவினுடைய திராவிட மாடல் அரசுனால மக்கள் பாதிக்கிறானா, பாதிச்சு அடுத்த நாளே முடிவு பண்ணிடுவான், இந்த முறையா ஓட்டு திமுகக்கு கிடையாது அப்படிங்கிறத அன்னைக்கு முடிவு பண்ணுவான்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டு நலனை பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். சேனலில் மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
நீங்களே தான் 2024ல என்டிஏ கூட்டணியில இருந்து எடப்பாடி வெளில போன போது எடப்பாடி வந்து மக்கள் கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லாதவர், அவரால் வாக்கு வந்து சேகரிக்க முடியாது, ஜெயலலிதா இருந்த அதிமுக இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனீங்க. கூட்டணியில இன்டாக்ட்னு இப்ப நீங்க சொல்றீங்க. ஆனாலும் அங்கங்கு ஒவ்வொரு அமைச்சர்களும் முரண்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து கூறி வருவதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்படி இருந்துமே இந்த கூட்டணி வந்து உங்களால தேர்தல் வரைக்கும் கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா? சமரசங்கள் பாஜக செய்தும் கூட கூட்டணி தேர்தல் வரை கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் இல்ல இல்ல சிவாஜி, நிச்சயமா இது ஒரு விஷயம் தான். நீங்க சொல்றீங்கல்ல 2024ல வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு, ஏன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம் அது. எடப்பாடி அவர்களை வந்து கூப்பிட்டு பாரத பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி அவர்களை வந்து வரவேற்கக்கூடிய, அதை அறிவிக்கக்கூடிய ஒரு நிலையில கொண்டு போய் பாஜக நிறுத்தி இருந்தது எடப்பாடி அவர்களை. அவர் வந்து ஒரு கருத்து வேறுபாடுனால அவர் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி நாங்களும் தேர்தலை தனியாக சந்தித்தோம், அவர்களும் தேர்தலை தனியாக சந்தித்தார்கள். ஆனால் அது பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைந்தது. ஏன்னா எங்களுடைய வாக்கு வங்கியும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியும் கூட்டினீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25 தொகுதி கிட்டத்தட்ட திமுகவுக்கு சர்வநாசமாயிருக்கும். 25 எம்பிஸ் எங்க கிட்டே இருந்திருப்பாங்க, அதிமுக கிட்டே இருந்திருப்பாங்க. சோ தவறை உணரக்கூடிய இடத்துல பாஜகவும் இருந்தது, அதிமுகவும் இருந்தது. தவறு செய்தீர்களா? எஸ், நிச்சயமாக செய்து விட்டோம், உண்மைதான், நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அதே நேரத்துல வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து அந்த கிராஸ்பிங் பவர் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. அது வந்து ஒரு நாங்க கருத்தே சொல்லி இருந்தாலும் கூட சுபாஜி, தற்சமயம் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கண்டிஷனை நீங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும். போகக்கூடிய இடத்தெல்லாம் ஒரு சட்டமன்றத்துக்கு 70,000 பேர் கூட்டம் கூடுறான் சுபாஜி. 70,000த்துல இருந்து 1,00,000 பேர் சாதாரணமா அந்த இடத்துல கூடி எடப்பாடி அவர்களை வந்து மீண்டும் தேர்ந்தெடு. ஆமா, உண்மைதான். ஏன்னா மக்களுக்கு என்னன்னா, தமிழக மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க நார்மலா இன்னைக்கு நேரத்தை வேணாம், 1947 ஆரம்பிச்சு காங்கிரசினுடைய அழிவு நடந்ததற்கு அப்புறம் திரும்பவும் திமுக வரும்போது நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுக இல்லைன்னா திமுக, திமுக இல்லைன்னா அதிமுக, இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் போறாங்க. இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு. சோ மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு டைம் ஆகும். இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் டெவலப் ஆகி நமக்கான தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கோ நமக்கான சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கோ எடுப்பதற்கு டைம் ஆகும். சோ இந்த கண்டிஷன் எப்படி வரும் அப்படின்னா, டிஎம்கே இவ்வளவு தப்பு பண்றான்பா, ஸோ டிஎம்கே விட்டு நம்ம வெளியே வரணும், யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய ஆல்டர்னேட் ஆப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏடிஎம்கே மட்டும்தான். ஏடிஎம்கே. ஸோ ஏடிஎம்கே கூட்டணியில நாங்க இருக்கோம், எங்களுடைய வாக்கு வங்கிகள் இருக்கு. ஸோ எலெக்ஷன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது என்டையர்லி டிஃபரெண்ட். நீங்க புதுசா வந்த நடிகரை வச்செல்லாம் நீங்க எந்த ஒரு கேள்வியுமே தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா அவர் வந்து கத்துக்குட்டி அப்படிங்கறதெல்லாம் தாண்டி எலெக்ஷன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஏன்னா அது வந்து பர்சன்டேஜை பேஸ் பண்ணி மேக்ஸ் அரித்மெட்டிக்ஸை பேஸ் பண்ணி தான் எலெக்ஷன் நடக்கும். மக்களுடைய மனநிலை வேறு, தொண்டர்களுடைய மனநிலை வேறு. தொண்டரையும் மக்களையும் ஒன்றாக சேர்க்காதீர்கள், என்னைக்குமே சேர்க்காதீங்க. நான் ஒரு தொண்டன், அதே நேரத்துல வந்து நான் போய் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா நான் வந்து பொதுமக்கள் ஒருத்தனா போய் வாக்கு செலுத்த மாட்டேன். என்ன மாதிரி தொண்டர்கள் ஒவ்வொரு கட்சியும் சொல்றான்ல, எனக்கு 2.5 கோடி வாக்கு இருக்கு. இப்ப திமுக சொல்லுவாங்க எனக்கு 2 கோடி வாக்கு இருக்கும்பாங்க, அதிமுக எனக்கு 2 கோடி வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் வந்து இப்ப புதுசா வந்தவர் 1 கோடி வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருமாவளவன் எனக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறதுல 4ல 1 பங்கு வாக்கு இருக்கு அப்படி. இதை கூட்டினீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்துருமே. அப்ப காமனர்ஸனுடைய ஓட்டு எங்க போகுது? இப்ப இந்த 2.5 கோடி வாக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒருவேளை திமுக இந்த முறை மண்ணை கவனிச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2 கோடி வேணாம், அவர்கள் வாங்கக்கூடிய மொத்த வாக்கே 1 கோடி வாக்கா தான் இருக்கும். அப்ப தொண்டர்களே 1 கோடி பேர் வாக்கு செலுத்தலன்னு அர்த்தமா? சோ இது எல்லாமே பேசிக்கான கால்குலேஷன். இது திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைக்கும் தெரியும். அதனாலதான் எல்லா கட்சிக்காரங்களுமே அவர்களுக்கு தேவையான PR நிறுவனங்களை வந்து தனியாக வைத்து வேலை செய்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். பெண்ணுங்கிற நிறுவனம் யாருக்கு, யாருடைய நிறுவனம், அவருக்கும் ஸ்டாலினுக்கு என்ன சம்பந்தம், மருமகனா மருமகன் இல்லை, இது எல்லாமே மக்களுக்கும் நன்றாக தெரியும். முன்ன மாதிரி அவன் டிவி பார்த்துட்டு ராத்திரி 8 மணிக்கு நியூஸ் போட்டு 8:30 மணிக்கு நிறுத்துற ஆட்கள்லாம் கிடையாது. எல்லாமே அவங்கவுங்க ஸ்மார்ட் போன் கையில வச்சிருக்காங்க, அதுல வரக்கூடிய தகவல்கள் போடுறாங்க. இப்ப நாங்க யூடியூப்ஸ்ல ஒரு சில விஷயங்களை சொல்றோம் அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே சேகரித்து வைத்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு மிகவும் தெளிவான மனநிலை வந்திருக்கிறது. ஸோ இது நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலை தான் சுபாஜி. நீங்க எடப்பாடி அவர்களை பற்றியோ இல்ல பாஜக முன்பு கூறிய அந்த கருத்துக்களை பற்றியோ நம்ம சொல்றோம் அப்படின்னா, தவறின் மூலமாக நாங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனா அதுல வந்து எங்களுடைய வாக்கு சதவீதத்தை தெரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருந்தது. Annamalai என்னும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அந்த சமயத்துல அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயங்கள், கால சூழ்நிலை எங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக வந்து தமிழகத்தில் தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டுமா, இல்ல பாஜக தமிழகத்தில் இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய பேய் அரசை விரட்ட வேண்டுமா அப்படின்னு சொல்லி எடுத்தீங்க அப்படின்னா மக்களுடைய நலனை தான் பாஜக முன்னிறுத்துகிறது. அதனால நிச்சயமாக இந்த 2026ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அஜெண்டா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட ஒளி கொடுக்கக்கூடிய அரசை வீட்டுக்கு அனுப்பி இவர்கள் இருவரையும், இந்த முக்கியமாக திமுக முதலமைச்சரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இருந்துமே மக்களை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான பொறுப்புக்கு பாஜக இருக்கிறது சுபாஜி. சோ எங்களுடைய மெயின் அஜெண்டா இதுதான்.
2021 சட்டசபை தேர்தலில் வந்து தருமபுரியில இருக்கிற 5 தொகுதியில நீங்க வாங்கின வாக்கு வித்தியாசம், அது எப்படி திமுக வீழ்ந்ததுங்கிறது அந்த வாக்கு வித்தியாசத்தை பார்த்தா தெரியும். அதனாலதான் தொடர்ந்து தருமபுரி வந்து புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு அன்புமணி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு. இதற்கு வந்து MRK Panneerselvam அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து ஒரு சோத்துக்குள்ள முட்டையை மறைக்கலாம், ஆனா பூசணிக்காவே மறைக்கிறீங்க, அப்பா சொந்த அப்பா கூடயே மல்லு கட்டுறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க எம்பியா இருந்து என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. நீங்க சொல்லுங்க சபரி, தருமபுரி தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறதா? தருமபுரி மட்டும்தான் புறக்கணிக்கிறதா?
அதாவது சுபாஜி, இப்ப வந்து என் வீட்டுக்கு வெளியில ரோடு போட்டிருக்கோம், ரோடு போடல அப்படிலாம் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இப்ப ரோடு போடல அப்படின்னு சொல்லி நான் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறேன்னு வைங்க, நீங்க ஏன்பா ரோடு போடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உனக்கும் உங்க அப்பனுக்கும் சண்டை, நான் எதுக்கு உனக்கு ரோடு போடணும் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிலாக இருக்கும். இதைதான் அமைச்சர் அவர்கள் வந்து சொல்றாங்க. அவன் குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன, நீ வந்து ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சர் தானே, அந்த அமைச்சர் அந்த துறையினுடைய அமைச்சர், நீங்க வந்து அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இது வந்து அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு போகுது. அவர் வந்து பொதுமக்களினுடைய ஒருவர், இந்த தமிழகத்தை சேர்ந்த ஒரு பிரஜை அப்படி கூட நீங்க எடுத்துங்க. ஏன்னா மக்களும் அதை தான் கேட்கறாங்க. நீங்க தமிழகத்துல தருமபுரி மட்டும் கிடையாது சுபாஜி, சேலம், கோயம்புத்தூர், எங்கெல்லாம் கொங்கு ரீஜியன்ல எங்கெல்லாம் திமுக வந்து மண்ணை கவியதோ, 2021 சட்டமன்ற தேர்தலில் மண்ணை கவியதோ, அந்த அத்தனை தொகுதிகளுக்குமே, நான் சொல்றது அத்தனை எம்எல்ஏ தொகுதிகளுக்குமே திமுக 4 வருஷமா ஒண்ணும் செய்யல. 4 வருஷமா ஒண்ணும் செய்யல. ஒண்ணு வேணாம், துரைமுருகன் அவர்கள் இருக்கார்ல, நம்ம நீர்ப்பாசனத்துறை அமைச்சரா இருந்த துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருப்பாரு. சேலத்துக்கு வந்து, நான் சேலம்காரன் அப்படிங்கறதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். சேலத்துல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பாலமா கட்டி தள்ளுறாரு. அவரே சொல்றாரு, சேலம் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுன்னு ஒத்துக்கிட்டு அவரே சொல்றாரு, பாலமா கட்டி தள்ளிட்டு இருக்காரு, பஸ்ஸா விட்டுக்கிட்டு இருக்காரு அந்த ஊருக்கு, அந்த நலத்திட்டங்கள் பூராமே வந்துட்டு இருக்கு, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா கொடுத்து தள்ளிட்டு இருக்காரு. சேலம் என்ன அப்படியாப்பட்ட ஊரா? அங்கெல்லாம் அது மட்டும் தான் செய்வீங்களா, ஏன் மத்த மாவட்டங்களுக்கு எல்லாம் செய்ய மாட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அவர் கேட்கறது சேலம் வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. சோ எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு கட்சிக்காரரா வேணாலும் இருந்துட்டு போறாங்க, ஒரு முதலமைச்சர் முதல்ல தன்னுடைய தொகுதியையும் தன்னுடைய ஊரையும் ஒரு எடுத்துக்காட்டான ஊராக வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. திருவாரூருக்கு அதே பக்கம் போவோமா? முதலமைச்சர் இத்தனை வருட காலமாக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் திருவாரூரை எந்த வள்ளலில் வைத்திருக்கிறார் அப்படிங்கறத வந்து யாராவது ஒப்பிட்டு பேச முடியுமா?
சென்ட்ரல் யூனிவர்சிட்டியே திருவாரூர்ல தான் இருக்கு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? சென்ட்ரல்
என்ன சொல்றீங்க? எதை சொல்றீங்க சுபாஜி?
யூனிவர்சிட்டியே திருவாரூர்ல தான் இருக்கு. எப்ப அதுல இருக்கு?
யூனிவர்சிட்டி, மெடிக்கல் காலேஜ் எல்லாமே இருக்கும் சுபாஜி. அதெல்லாம் நாங்க எல்லாம் யூனிவர்சிட்டிக்கு அப்ரூவல் கொடுத்து எல்லாம் அவங்கவுங்க மெடிக்கல் காலேஜ் கொண்டு வருது. எய்ம்ஸ் கூட தான் மதுரையில இருக்குது, என்ன இவங்க கொண்டு வந்தாங்களா? எய்ம்ஸ் மெட்ராஸ்ல கூட தான் இருக்குது, எல்லாம் இவங்க கொண்டு வந்தாங்களா? மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவங்க தான் காரணமா? 1800ல இருந்து இருக்குது சுபாஜி. அதெல்லாம் நீங்க இந்த காலேஜஸ் கொண்டு வந்ததையும் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய முக்கிய தலையாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ்லாம் என்ன இருக்கு? ரோடு வசதிகள் இருக்குதா? முறையான வசதி, முறையான இதுல வந்து நீங்க வந்து நீர் பாசனங்களை எல்லாத்தையுமே தூர்வாரி இருக்கிறீங்களா? விவசாயிகளுக்கு முறையான விஷயங்களா எங்க எல்லாமே கிடைக்குதா?
சபரி, ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க
இடைஞ்சலுக்கு மன்னிக்கவும். நீங்க இவ்ளோ கேக்குறீங்க பாருங்க. கடந்த 15 நாள்ல உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் நான், மக்களுக்கான பணின்னு சொல்லிட்டு வீடு வீடா ரோடு ரோடா எல்லாம் போட்டு ஒட்டுறதா இருக்கட்டும், ஸ்டிக்கர் ஒட்டுறதா இருக்கட்டும், வாசல்ல ஒட்டுறதா.
சுபாஜி. சுபாஜி சுபாஜி சுபாஜி, ஒரே செகண்ட். இது உங்களுடன் ஸ்டாலினை பத்தி நான் இழுக்கிறேன். நான் ஒரே நிமிஷம் இருங்க, இதுக்கு வரேன். இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கு வரேன். நாங்க கேட்கறது என்னன்னா, நான் ஒரு சின்ன கம்பாரிசன் தான் நான் சொல்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த மாவட்டத்தை முன்னேற்றி தைக்க வந்து ஒரு மாதிரி மாவட்டமாக வைத்து அனைத்து மாவட்டங்களையும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு புறம். திமுகவினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி திருவாரூரை வைத்திருந்த வள்ளல் இன்னொரு புறம். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் என்ன முடிக்கவே இல்லை. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்பது வந்து என்னன்னா, தருமபுரியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டான வாக்கு சதவீதம் மிகப்பெரிய வாக்கு சதவீதம் அந்த இடத்துல இருக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகள் அவர்கள் அவர்களுடைய ஒரு விஷயங்களை வந்து அவர்கள் கேட்கிறார்கள்.
ஆமா.
இதற்கு வந்து சொல்லக்கூடிய பைத்தியக்காரத்தனமான பதில் அப்படிங்கிறது வந்து பன்னீர்செல்வம் போன்றவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை யாராவது ஒருத்தருக்கு மண்டைக்கு மேல கொஞ்சமாவது மூளை இருந்தால் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை கேட்பாங்க. அவர்களுக்கு என்னன்னா, எந்த பதில் சொன்னாலும் ஸ்டாலின் அவர்களுக்கு புரிய போறது கிடையாது, உதயநிதிக்கும் புரிய போகிறது கிடையாது. ஏன்னா அங்கேயும் அதே தான், அங்கேயும் காலி டப்பா தான், தலைக்கு மேல ஒண்ணும் இல்லை. சோ நம்ம எந்த பதிலை சொன்னாலும் அவர்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்ப நான் சொன்னால இந்த 1.5 லட்சம் வாக்குகள் வந்து துப்புரவு பணியாளர்கள்னால குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இந்த பதிலை அவர்கள் திரும்பவும் சொல்லும் போது தருமபுரிக்காரர்கள் 1 லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டான். இதுதான் இந்த வந்து நிர்வாக சீர்கேட்டினால் ஆளுங்கட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்திகள் எல்லாமே இங்கதான் வரும். நீங்க சொல்றீங்கல்ல அந்த எலெக்ஷன் கால்குலேஷன், இது எல்லாமே இதுல மையப்படுத்தி வரும். இதுல நீங்க இன்னொன்னு கேட்டீங்கல்ல உங்களுடன் ஸ்டாலின், 4 வருஷம் நான் பச்சையாவே கேட்கிறேன் சுபாஜி, 4 வருஷமா புடுங்கிட்டு இருந்தீங்களா? இதுதான் நாங்க கேட்க வேண்டியது. 4 வருஷமா ஒரு திட்டங்களை கொண்டு போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியாத ஒரு ஆளுங்கட்சி 4வது வருஷம், இந்த வருஷம் இப்ப இன்னும் ஒரு 8 மாசம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் தாண்டிட்டோம், அடுத்த வருஷம் மார்ச்ல எல்லாம் ஜனவரியில எனக்கு தெரிஞ்ச ஆர்டினன்ஸ் வந்துரும், மார்ச்ல கிட்டத்தட்ட எலெக்ஷனே அறிவிச்சிருவாங்க, ஏப்ரல்ல எலெக்ஷன் நடக்கும், நமக்கு டேட் வந்துரும், ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கிடுவாங்க, எல்லாமே நடந்துரும். 4 வருஷமா மக்களுக்கு போய் திட்டங்கள் சேரவில்லை அப்படிங்கறத நீங்க சொல்றீங்களே, உங்களுடன் ஸ்டாலின் இந்த கூட்டத்துல இந்த நிகழ்ச்சியில ஒரு மனு வந்துச்சுனாலும், நான் சொல்றேன் சுபாஜி, ஒரு மனு வந்துச்சுனாலும் அந்த மனு திமுகவுக்கு எதிரான மனு. ஏன் சொல்றேன் தெரியுமா? 4 வருஷமா உங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தான் அந்த இடத்துக்கு வந்து நிக்குது. 4 வருஷமா நீங்க கண்டுக்காம விட்ட பிரச்சனைகள் உங்களோட ஸ்டாலின்ல வந்து நிக்குது. ஐயா இது எனக்கு தீர்த்து வைங்க பாருங்க, நான் 5-6 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், நான் 4 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், 3 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு பட்டா கேட்டா கவர்மெண்ட் ஆபீசர் போட்டு தர மாட்டேங்கிறான், நான் ஜாதி சான்றிதழ் கேட்கறேன் எனக்கு போட்டு தர மாட்டேங்கிறான், என் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இந்த பிரச்சனைங்கய்யா, எனக்கு இந்த இது இருக்குதுங்கய்யா, எனக்கு பாருங்க சொத்து பத்திரத்துல இந்த பிரச்சனை. அப்ப இத்தனை நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீங்கள் உங்களோட ஸ்டாலின்ல கொண்டு வரீங்களா? இல்ல மக்களுக்கு வந்து எனக்கு இந்த 1000 ரூபாய் பணம் கொடுங்க, இன்னைக்கு நீங்க 1000 ரூபாய் பணத்துக்கு வந்து இத்தனை புது புது மகளிரை சேர்த்திருக்கிறீர்கள். நான் என்ன கேக்குறேன், நீங்க 1000 ரூபாய் பணம் கொடுங்க சுபாஜி, இந்த 1000 ரூபாய் பணம் கொடுக்குறீங்களா, இப்ப புதுசா ஒரு 12 லட்சம் பேரு 10 லட்சம் பேரு நாங்க புதுசா போட போறோம்னு தயவு செஞ்சு ஆரம்பத்துல இருந்து நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே 1000 ரூபாய் பணம் தரேன்னு சொன்னீங்கல்ல, இந்த 40 மாசத்துக்கு சேர்த்து அவர்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் மாதிரி போடுங்க, அந்த பணத்தையும் போட்டு போடுங்க. நான் திமுக வாக்கு செலுத்துறேன் சுபாஜி. கடைசி நேரத்துல இறுதி நேரத்துல நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த விதமான வாக்க மனநிலை? 1000 ரூபாய் கொடுத்தோம்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்ப மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா? உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற அந்த ஒரு விஷயங்களை கொண்டு போய் வீடு வீடுக்கா போய் ஓடிபி கேட்கறது, இது வந்து அவர்கள் உறுப்பினர் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தேர்தலுக்கு முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அரசு அதிகாரிகளை திமுகவினுடைய கட்சி நிகழ்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடாது. அரசு அதிகாரிகளை கட்சி நிகழ்ச்சிக்கு நீங்க பயன்படுத்தக்கூடாது. அவர்களை வீட்டுக்கு கூட்டு வந்து அம்மா இந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி அங்க நடக்குது நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களையே வந்து கூப்பிட்டு உறுப்பினர் அவர்களே போடுறாங்க ஓடிபி. இதுக்குண்டான ஆதாரங்கள் ஏற்கனவே கோர்ட்ல எல்லா இடத்துலயும் சப்மிட் பண்ணுச்சு. அதனாலதான் ஆரம்ப காலத்துல ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து ஆமா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் எப்பவுமே ஒரு தாராள பெருமனசா இருப்பாங்க.
தீர்ப்பு கொடுத்தாங்க.
சோ அவர்கள் வந்து ஓடிபி வாங்கிக்கிங்க, நீங்க தான் பக்கத்துல இருக்கீங்க தெரிஞ்ச.
அது எப்படி திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கும் போது இப்படி சொல்லுவீங்க, பாஜகவுக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்கும்போது சுப்ரீம் கோர்ட் நல்லா கரெக்டா
அப்படி இல்லை சுபாஜி, எங்களுக்கு கொடுத்தாலும் அப்படிதான். இல்ல இல்ல எங்களுக்கு கொடுத்தாலுமே நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்னைக்குமே வந்து அவர்கள் வந்து சட்டத்தை எழுதக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள். அவர்கள் புதுசா ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏன்னா ஹைகோர்ட்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏற்கனவே கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்பாங்க. அந்த ஜட்ஜ்மெண்டோட பேஸை வச்சுதான் இவர்கள் வந்து தீர்ப்பு கொடுக்க முடியும். ஆனா சுப்ரீம் கோர்ட் அப்படி கிடையாது, அவர்கள் புதுசாக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்ங்கிறது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடும். நாளைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நாளைக்கு ஹைகோர்ட்ல தீர்ப்பு கொடுப்பாங்க. இது என்ன தெரியுமா, இன்னைக்கு ஓடிபி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதா, நாளைக்கு வந்து ஓடிபி வாங்கக்கூடாது திருப்பி நாங்க கேஸ் போட்டா சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல ஓடிபி வாங்கலாம் பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னு வரோம். இதை தூக்கிட்டு நாங்க திருப்பி சுப்ரீம் கோர்ட் போனோம்னா சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு வந்து தடை போடுவோம், இது வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி தடை போடுவோம். அது ஒரு எக்ஸாம்பிள் தீர்ப்பாக மாறும். ஸோ இதெல்லாம் இது சட்ட சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ திமுக வந்து இந்த ஓடிபி வாங்குறாங்க. இந்த ஓடிபி வைத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எலெக்ஷன் சமயத்துல போன் பண்ணி அம்மா வந்து திமுக ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிறது வந்து என்னைக்கு ஆரம்பிப்பாங்கன்னா, என்னைக்கு வந்து பிரச்சாரங்கள் நிறுத்தப்படுகிறதோ அன்னைக்கு அடுத்த நாள்ல இருந்து போன் பண்ணி ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்படி பாத்தீங்கன்னாலும் எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸை மீறுவதற்காக அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் தான் இந்த ஒரு விஷயம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதெல்லாம் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பண்ணுவதற்கு நிச்சயமாக வெக்கப்படணும். ஏன்னா இது நாள் ஒண்ணுல இருந்து முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி. 4 வருஷமா நீங்க வேலை செய்யாத எப்படியாவது இந்த ஒரு 40 நாளைக்குள்ள வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனுடைய திட்டப்பணிகள் தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின். மக்கள் இதெல்லாம் மறக்க மாட்டாங்க சுபாஜி. 4 வருஷமா என்ன அலைய விட்டாலடா, 4 வருஷமா செய்ய முடியாத ஏதோ ஒரு முகாம் போட்டு மக்கள் இந்த திட்டங்களை எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு போவாங்க. அவர்களுக்கு தேவையான பட்டா சிட்டா வேணுங்கிற இபி கனெக்ஷன்ல இருந்து எல்லாமே கரெக்டா கேட்டு வாங்கிப்பாங்க. ஆனா எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது 4 வருஷம் என்ன அலைய விட்டலடா, வர்ற எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சுடா, உனக்கு மாத்தி தாண்டா ஓட்டு போடுவேன். ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு நேத்தா கிடையாது, என்னைக்கு ஒரு பிரச்சனையினால திமுகவினுடைய திராவிட மாடல் அரசுனால மக்கள் பாதிக்கிறானா, பாதிச்சு அடுத்த நாளே முடிவு பண்ணிடுவான், இந்த முறை என் ஓட்டு திமுகக்கு கிடையாது அப்படிங்கிறத அன்னைக்கு முடிவு பண்ணுவான். இன்னைக்கு நீங்க 4 வருஷம் கழிச்சு ஒரு திட்டங்கள் நீங்க செஞ்சு அந்த வாக்குகளுடைய எண்ணத்தை வந்து மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக மாற்ற முடியாது. சோ இது வந்து உங்களுடன் ஸ்டாலின் மட்டும் கிடையாது, யாருடன் ஸ்டாலின் நீங்க வச்சீங்கனாலும் திமுக 2026 மண்ணை கவுவது நிச்சயமாக உறுதி. உங்களுடன் ஸ்டாலின் போன்ற முகாமனை நடத்துவதற்கு இந்த தமிழக அரசும் திராவிட அரசும் நிச்சயமாக வெக்கப்படணும் சுபாஜி. ஏன்னா இது தீர்க்க முடியாத 4 வருட காலம் இவர்கள் வந்து பொம்மை அரசாங்கம் நடத்தியதற்கு உண்டான சாட்சி தான் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி.